ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா உப்பளம் வந்திருக்கோம். உப்பளம்னா உப்பு தயாரிக்கிற பிளேஸு. சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு பெரிய கியூரியாசிட்டி, உப்பு எப்படி தயாரிப்பாங்க அண்ட் உப்பு தயாரிக்கிற பிளேஸ் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், அங்கே நின்னா நம்மளுக்கு என்னென்ன ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அண்ட் நம்ம சமையலில் உப்பு one of the main ingredient. அது இல்லைன்னா நம்மளோட ஃபுட்டும் டெலிஷியஸாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டுக்கு ரொம்பவே டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து உப்பு. ஸோ அப்பேற்பட்ட உப்பை எப்படி என்னென்ன ப்ரொசீஜர் யூஸ் பண்ணி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணுங்கிறது என்னோட பெரிய ஆசை. நாங்கள் ஒன் டே கீழக்கரை ட்ரிப் வந்தோமா, வர வழியில் ஒரு இடத்த பார்த்தா அப்படியே பளபளன்னு ஒயிட் கலரில் ரொம்ப அழகாக அட்ராக்ட் ஆகிட்டு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா உப்பளம். நான் சின்ன வயசுலேயே நிறைய பிளேஸ்க்கு ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் இந்த உப்பளம் வந்து பார்த்துருக்கேன். பட் அங்கெல்லாம் போக ட்ரை பண்ணதும் இல்லை, பெர்மிஷனும் கிடைச்சதில்ல. இந்த இடத்துல எனக்கு பெர்மிஷன் கிடைச்சது. அதனால நாங்கள் உள்ளே போய் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். இந்த பிளேஸை பார்க்கறதுக்கே அப்படியே அழகாக இருந்துச்சு. லைக் ஏதோ ஒரு ஸ்னோ லேண்ட் ஆர் சால்ட் டெசர்ட்குள்ள நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அழகாக இருந்துச்சு. அண்ட் இங்கே எனக்கு ஒரு ரெண்டு ஸ்கை ஃபீல் ஆச்சு, ஒன்று மேலே ஒன்று கீழே. ஏன்னா கீழேயும் அது மாதிரி ஸ்கை மாதிரி ஒயிட்டாக அழகாக அப்படியே ரொம்ப ஒயிட்டாக ப்யூராக இருந்துச்சு. அண்ட் பத்தாக்குறைக்கு இந்த குவியல் குவியலாக இந்த சால்ட்டை வேற கொட்டி வச்சுருந்தாங்களா, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை பார்த்து அப்படியே நம்ம சின்ன வயசுல வீடு கட்டும்போது மணல் கொட்டி வச்சுருப்பாங்கல்ல, அந்த பிளேஸில் இங்கே சால்ட் கொட்டி வச்சுருந்தாங்க. அப்படியே விளையாடணும் மாதிரி ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அண்ட் இங்கே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த சால்ட்டை நல்லா கை வச்சு டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்தோம். சால்ட் தானே, இதில் என்ன இருக்குது, இதில் டச் பண்ண என்ன இருக்குன்னு நினைக்கலாம். பட் எங்களுக்கு அது ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா ஃப்ரெஷ்லி ப்ரிப்பேர்ட் சால்ட்டு அதை வந்து டச் பண்ணும்போது இப்படி சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப அம்யூஸ்டாக இருந்துச்சு. அண்ட் இங்கே அந்த சன்லைட் வந்து அந்த வாட்டர் மேலே ரிஃப்ளெக்ட் ஆகுற விதம், அந்த கிறிஸ்டல் சால்ட்டில் வந்து அது படும்போது அது ஜொலிக்கிறது எல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வீடியோ எடுக்கிறத பார்த்தே எங்களை தேடி ஒரு பாட்டி வந்து எங்கள் கூட நல்லா பேசி அவங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. தென் அவங்கக்கிட்ட இந்த உப்பு எப்படியெல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்க ஆரம்பித்தோம். அவங்களும் எங்ககிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணி இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் சொன்னாங்க. அண்ட் அவங்களும் உப்பெல்லாம் எடுத்து காமிச்சாங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஒயிட் கலரில் ஒரு ஸ்னோ எப்படி இருக்குமோ அது மாதிரி நல்ல பியூராக அழகாக இருந்துச்சு இந்த உப்பு. அந்த பாட்டி எங்களை உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. உள்ளே போகிறதுக்கே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மாதிரி உப்பு தயாரிக்கிற இடத்துக்கு வந்திருக்கேன். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தா ஏதோ நான் சால்ட்டு சரௌண்டாக இருந்தது மாதிரியே எனக்கு தெரியலை. அப்படியே ஒரு ஸ்னோ லேண்ட் ஆர் சால்ட் டெசர்ட்குள்ளே வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் அந்த மேலே இருக்கிற க்ளவுடோட ரிஃப்ளெக்ஷன் அந்த வாட்டரில் பார்க்கும்போது இது ஒரு ஸ்கை மாதிரியே ஃபீல் ஆச்சு. அந்த ஒயிட் கலரில் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அந்த பாட்டி எங்களுக்கு உப்பு எவ்வளோ எப்படியெல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படியெல்லாம் ஸ்டோரி சொன்னாங்க. நீங்களும் கேளுங்க.
ஆண் பாத்தி தண்ணி வந்து 7ல தண்ணி அடிப்பாங்க. ஆண் பாத்தி தண்ணி வந்து ஒன்று தாண்டி ஒன்று தாண்டி வந்து பொன் பாத்தி தண்ணிக்குள்ள 24 தண்ணி வந்தாத்தான் விளையும், இல்லாட்டா விளையாது உப்பு.
ஆண் பாத்தி ஆம்பளை பொம்பளை மாதிரி தான் நம்ம உப்பு விளையிறது, சும்மா இல்லை. நம்ம நினைக்கிறது சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கிறோம், அது உப்பு அப்படி.
ம்.
அது அப்படி ஒரு நெட்டில் சொல்லி உங்களை மாதிரி உள்ள என்கிட்ட சொல்லி நான் தண்ணி 30 வருஷம் இருக்கு நான் தண்ணி வைக்கிறேன்.
இதுல 30 வருஷமா நீங்க வேலை பாக்குறீங்க.
வேலை பார்க்குறேன்.
அதுல சூரியனோட ஒளி பட்டு தான் பிரியுமா?
சூரியனுடைய வெளிப்பட்டு மோட்ரு ஓடும். இந்த இது போர் வச்சுருக்காங்க, அது வந்து கரண்ட் இல்லாமல் சூரியன் இதில் ஓடும் தண்ணி.
ஆ. ம். ம். ம்.
சோலார் அந்த தண்ணியில் ஓடி தண்ணி ஒன்று தாண்டி ஒன்று வந்து உரமெல்லாம் இல்லை, தண்ணி ஒரு தொட்டான் தொட்டான் தாண்டி வந்து தான் உப்பு.
ம். சோலார்ல. ம். ம். ஓ! வந்து இங்க வந்து பாத்தி கட்டி வச்சிருக்கீங்க.
பாத்தி வந்து இது வந்து 30 தண்ணி வந்தால் வெளியேற்றிடணும். இந்தா வெளியேற்றிருக்கேன் பற்றியில, வெளியே 30 தண்ணி வந்தால் நஞ்சு அது வெளியேற்றிடணும்.
ஆ ஆ ஆ. ஓ! Okay, okay, okay. இந்த பரல் மாரி வர்றது நீங்க அள்ளி அள்ளி எடுக்கணுமா?
அது 28 கிலோ உப்பு வாரணும்.
ம்.
தண்ணி இதுக்குள்ளே இருக்குது. நான் 120 பாத்தி தண்ணி வைக்கிறேன். இந்த பக்கத்தில் 40, அந்த பக்கத்தில் 60, 120 பாத்தி நான் வைக்கிறேன் ஒரு பொம்பளை.
ஓ! சரி, சரி. ம். ஆ.
ஆனால் அவ கணக்கில் ஊருக்கு போனாலுமே என்னோட கண்ட்ரோல் அந்த 120 பாத்தி தண்ணி வைக்கணும், கழிக்கணும், வைக்கணும்.
Okay, okay. ஓ!
அப்படி கண்ட்ரோல்.
அந்த நல்ல வேலை செஞ்சா அந்த உப்பு கிடைக்குது.
ஆமாம்.
உப்பு 2 டைப்ஸாக நாம் செப்பரேட் பண்ணலாம். ஒன்று சீ வாட்டர்லேருந்து, இன்னொன்று கிரவுண்ட் வாட்டர்லேருந்து. பட் நான் சின்ன வயசுலேருந்தே சீ வாட்டர்லேருந்து மட்டும்தான் உப்பு கிடைக்கும்னு நினச்சேன். பட் அப்படி கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம், சீ வாட்டர்லேருந்து உப்பு எடுக்கிறதும் நான் ஈஸின்னு நினச்சேன். ஆனால் கிடையவே கிடையாது. உப்பு எடுக்கிறது ரொம்பவே காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் ஆல்சோ கிரவுண்ட் வாட்டர்லேருந்து உப்பு எடுக்க முடியும்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. அந்த பாட்டி அதெல்லாம் நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்ட் கிரவுண்ட் வாட்டரை வந்து நம்ம சர்ஃபேஸ்க்கு பம்ப் பண்ணி அதை சன்னில் எவாப்ரேட் ஆக விட்டுட்டோம்னா வாட்டர் எவாப்ரேட் ஆகிடும். அந்த வாட்டரில் இருக்கக்கூடிய சால்ட் கண்டென்ட் எல்லாம் வந்து கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆகிடும். அதுதான் சால்ட். அண்ட் இது வந்து ரொம்ப பியூரான சால்ட்டு. பட் இதை வந்து ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போய் இன்னும் நல்லா ப்ராசஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அண்ட் அந்த பாட்டி எங்களுக்கு நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணாங்க. அவங்க நியர்லி இங்கே 30 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்களாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அவங்க சொன்ன சில விஷயம் எல்லாம். அதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு அவங்க எங்களுக்கு சால்ட் வந்து கொடுத்தாங்க. அதெல்லாமே வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். உப்பளம் சுற்றி பார்க்கணுங்கிறது என்னோட சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை. பட் அது இப்போ தான் நிறைவேறிச்சு. அண்ட் இந்த பிளேஸ்க்கு வந்ததுலேயே எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம சால்ட் வந்து ஈஸியாக வருதுன்னு நினைப்போம். பட் அப்படி கிடையாது. அதில் நிறைய காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ் இருக்குது. அது முடிஞ்சு தான் நம்மளுக்கு வந்து சால்ட் கிடைக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு உப்பளம் சுற்றி பார்க்கணுன்னு ஆசை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.